விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும், நீங்க உங்க வீட்டுடைய வலதுபுறத்தையும் இடதுபுறத்தை பாருங்க. ஒருவேளை அடைஞ்சு போய் இருக்குதா? உங்களுக்கு எல்லாம் பெரிதாக முடியாத ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுடைய வாசல்கள் பெரிதாகட்டும், எங்களுடைய எல்லைகள் பெரிதாகட்டும், எங்களுடைய கூடாரத்தை நாங்கள் பெரிதாக்கட்டும், இந்த நிலைமை எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யட்டும், மாறட்டும் என்று சொல்லி நீங்க விசுவாசித்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகளை மாற்றித்தர என் தேவன் போதுமானவர். ஆமென். உங்களுடைய வசனத்தை வாசித்து பாருங்க. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து கொண்டு பாழாய் கடந்த பட்டணங்களை என்ன செய்வாங்க, குடியேற்றம். எது முடியாது, எது அழிஞ்சு போய் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்த தேவனுடைய பிள்ளைகளுடைய சந்ததிகள் என்ன செய்வாங்கன்னா கட்டி எழுப்புவாங்க. ஆமென். கூடாரங்களை விசாலமாக்கி எல்லைகள் பெரிதாக்கப்பட்டு ஆசீர்வாதமாய்.